என்ன இதெல்லாம் என்ன சனக்கு இந்த உடஞ்சு கிடக்கிற பானை மாதிரி என் மனசு உடஞ்சு போச்சுக்காக வீட்டுக்கு போய் இந்த ஊர்ஜன முகத்திலேயே முடிக்கிறது உட்கார்ந்தா நான் தண்ணி குடிக்கிற டம்ளர் இருந்து தெய்வமா நினைக்கிற இஸ்திரி போட்டி வரைக்கும் நீங்க வாங்கி கொடுத்தது அதெல்லாம் என்ன ஏதன பார்க்குறா

ரெண்டு மூணு தடவை ஆள் அனுப்பிச்சும் பார்த்தாச்சு நீங்க கல்யாணத்தை நடத்துற மாதிரியே தெரியலையே அதான் ரெண்டு லோன் கேட்டு போலான்னு வந்தனுங்க என்னப்பா சும்மா எத்தனை நாளைக்கு நான் காத்துட்டு இருக்கிறத என்னங்க இது இந்த கல்யாணம் நடக்கலையேன்னு முறைப்படி வருத்தப்பட வேண்டியது நாங்க நீங்க ஏன் அனாவசியமா எடுத்துக்கிறீங்க கொஞ்சம் பாத்து பேசுங்கம்மா உங்க பொண்ணுக்கு எங்க பையனை புடிச்சிருக்குது வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுனாதான் பொண்ணு கேட்ட வந்தோம் இப்போ இந்த மாதிரி பேசுறது என்ன மார்த்தோம் சொல்லுங்க சக்கர கவுண்டர அப்போ என் பொண்ணுக்கு பிடிச்சது இப்போ பிடிக்கல மறுபடியும் எப்பாவது பிடிக்குதுன்னு சொன்ன சொல்லி அனுப்புறோம் இப்போ நீங்க புறப்படுங்க அப்போ நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தத்துக்கு என்னங்க அர்த்தம் நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையை சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க நல்லா நிச்சயதார்த்தத்திலே நிக்கிறீங்க என்னங்க இது ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும்னு சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் தவிர எப்படி வாடா போலாம்

எவ்வளவு நாச்சமே இப்படி கடந்து துடிக்கிறாளே என்னாச்சுன்னு தெரியலையே என்னன்னு சொல்றது அம்னி சொல்ல முடிய குழந்தை தலை பிறந்து ரெண்டு உசுர்ல ஒரு உசிறத்தான் காப்பாத்த முடியும் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிடுங்க அம்னி இந்த கிளவித்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்கான நினைக்கிறியா அதுக்கு வரலாய் நீயும் எனக்கு தெரியாதான் அம்மாவா இருந்த ஆளாக்கு நீ உங்களோட தங்கச்சி அவ இப்ப அம்மா ஆக போற ஏ ரொசுருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லதாயி கடதா வந்துருங்க ாங்க கடலாசில என்ன மலச்சாமி ஏதோ மூச்சு தண்ணீர் போய் செத்து இருக்காரு அதனால ஜாமீன் எடுத்தாச்சுன்னு எழுதிருக்காருங்க எப்படி தானே எழுதியிருக்காரு மூச்சு தண்ணீர் வணக்கம்ங்க

கொடுக்காத வீட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்காக சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாகணும் அவளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு உடம்பு வாய்க்கா கடல் ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதிய காப்பாத்துற பரம்பரையாச்சு முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று உசுருக்கு ஏதாச்சும் சாச்சு ஒன்னு உருத்திரியா மடிச்சிருவேன் ஜாக்கிரதம் அப்படி பாக்குற இது பொறுத்தவரை பொருந்த குழந்தைதான் முந்தாணிக்கு துரோகம் பண்ணி போற இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை சொல்ற யாரும் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போன மலைச்சாமியோட உடம்பு வந்திருக்கு அத்தா ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை இருந்தது அத்தா பாத்துட்டா இருக்க எனக்கும் மலைச்சாமிக்கும் பழக்கம் இருந்தது அப்பா அப்பாவே புரிஞ்சுக்கிட்டாரு மலைச்சாமியோட குழந்தை வயத்தில் விளறது தெரிஞ்ச உடனேயே நான் தற்கொலை பண்ணிக்க போனேக்கு ஆ பார்த்தா என்ன என்னை காப்பாற்றுறாரு நடந்தது யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு அக்கா தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக பத்தா பழைய பொம்மாலேயே போட்டுக்கிட்டாருக்கு அதனால இந்த வீட்டை வீட்டேயே போயிட்டே இருக்க இந்த குழந்தை தப்பா போடுவந்தாலும் அது ஏன் குழந்தைக்க குழந்தை மேல சத்தியமா அந்த உத்தம இருக்க இந்த தப்புக்கம் அந்த உத்தம இருக்க EEEEE <laughs> நீ காப்பாத்துதான் நினைக்காத மேட்டுத்தாள இருக்கிற உமா சங்கிட்ட இவளை ஒப்படைச்சாதான் உன் பொண்டாட்டி உனக்கு உசுரோட கடப்பா என்ன நடக்கும் இது வரைக்கும் நாம கிணறு வெட்டுறதுக்கு தான் வெடி வச்சிட்டு இருந்தோம் இப்போ தான் ஒரு குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு வெடி வைக்கிறோம் ஜாக்கிரதையா பாத்து வையுங்கடா வாங்க நல்லா பாத்து வாங்க வெடிக்கிறதுல எந்த தப்பை வரக்கூடாது தைவட டேய் நில்லடா நீங்க வருவேன் என்னென்னுக்கெல்லாம் தெரியும் உன் உசுரு குசுரான பொண்டாட்டியோட உசுரு இப்போ எந்த கையில் இருக்கு அங்கே நின்ற உன் பொண்டாட்டியோடு பார்க்க வேண்டாமா நீ அங்கே பொண்ணு அனுப்பி வை உன் பொண்டாட்டிய நான் மேல் அனுப்பி வைக்கிறேன் இந்த இடம் வெடிச்சு சிதற வரைக்கும் சின்ன கவுண்ட உள்ள போகாம பாத்துக்கிறேன் you <laughs> 啊。 நீ என்ற புள்ளடா நீ என்ற பிள்ளடா

சுவாசன குளத்துல விஷத்தை கலக்க சொன்னவன் நான் தான் அந்த விவகாரத்தில் மலைச்சாமியை கொண்டவன் நான் தான் மலைச்சாமிய அந்த வள்ளி பொண்ணை காதலிக்க வச்சு அவ வயித்துல குழந்தையும் கொடுக்க வச்சு குழப்பத்தை உண்டாக்கணும்னு நான் என்னை காப்பாற்றுகிறதுக்காக பெத்த பொண்ணையே கொலை செய்ய முயற்சி பண்ணவனும் நான் தான் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்

எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க ஐயா எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க ஐயா ஐயா எனக்கு ஏதாவது தண்டனை கொடு எந்திரி எம்பட பொண்ண தாரவாத்து கொடுக்கும் போது என்ற கால விழுந்தது அதுக்கப்புறம் இப்ப விழுந்திருக்க எந்திரிப்பா நீங்களாவது எனக்கு தண்டனை கொடுங்க ஆத்தா ஆத்தா நீங்களாவது எனக்கு தண்டனை கொடுங்க அரசாங்கம் உனக்கு தண்டனை கொடுக்க போறது என்னமோ உண்மைதான் இந்த கவுண்ட பஞ்சாயத்தை பொறுத்தவரைக்கும் தீர்ப்புங்கிறது ஒரு மனுஷனை திருத்துறதுக்கு தானே தவிர அழிக்கிறதுக்காக இல்லை